அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிரம்பி கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல கிரகநிலைகளில் மாறுதல் ஏற்படுகின்றன. இந்த மாதத்தின் துவக்கத்தில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய். பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் நுழைகிறார் சூரியன். அது மட்டுமல்லாது மாதத்தின் பிற்பகுதியில் ராசியின் அதிபதியான புதனும் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6இல் நுழைகிறாருங்க. மேலும் மாதத்தின் பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இப்படி கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் ஜென்ம கேது சில குழப்பங்களை ஏற்படுத்துவாருங்க. ஜென்ம கேதுவால் பெரிய அளவிற்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் அவர் தன்னுடைய சஞ்சார அமைப்பில் பாதி தூரத்திற்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டாருங்க. எனவே ஜென்ம ராசியில் கேது வீற்றிருந்தாலும் பெரிய அளவிற்கு குழப்பங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை இனி இயலாத ஒரு தருணமாக தான் அமைய போகிறது. கேதுவின் அமைப்பு சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்திக்காத ஒரு தருணமாக தான் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் ராகு வீற்றிருக்கிறாருங்க. சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் ஆகிய 7ஆம் இடத்தில் ராகு வீற்றிருப்பது விபரீத ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. இல்லை என்றால் சில நேரங்களில் மகிழ்ச்சி அதிகரித்தாலும் சில தடைகளையும் குழப்பங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. நிழல் கிரகங்கள் நிஜமாக கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த பிப்ரவரி மாதத்தில் பெரிய அளவிற்கு நன்மையை ஏற்படுத்தவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே சமயம் மிக பெரிய அளவில் பாதிப்பையும் ஏற்படுத்தி விடாது. அதே போன்று முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் அஷ்டமத்தில் வீற்றிருக்கிறாருங்க. 90% மேல் அவரது சஞ்சார தூரத்தை கடந்து விட்டார். பாக்கியஸ்தானத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே அதற்கான பலனை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது.
இது கன்னிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் வீற்றிருந்தாலும் அவரால் தோஷங்களோ பாதிப்போ ஏற்படாது. திட்டமிடக்கூடிய சுப காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். திட்டமிட்டதை விட மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் 1லிருந்து 12ஆம் இடம் வரை சந்திரன் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் வீற்றிருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனின் அமைப்பு நிச்சயமாக சாதகமாக உள்ளது கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற அமைப்பு என்றால் நிழல் கிரகமாக உள்ள ராகு மற்றும் கேது மட்டும்தான். ஆனால் மற்ற கிரக நிலைகள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறது. ஏனென்றால் மிக அதீத பலத்துடன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி பகவான். சனி பகவானுடைய பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று ஆறில் இருப்பது அமோகமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் இருப்பதால் இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல முன்னேற்றம் என்பது அபிவிருத்தியாகும். பல்வேறு வகையில தடைகள் தாமதத்தை சந்தித்து வந்த சூழ்நிலையில் முன்னேற்றம் கிடைக்கும். மறைமுக தொல்லைகள் விலகுங்க. கடன் சார்ந்த தொல்லைகளை விலக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். செலவுகள் அதிகரித்தாலும் கூட புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ள மாட்டார் என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய உத்தியோக ரீதியான சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. தற்காலிக பணியாளர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாறுவதற்கான வாய்ப்பு சனியின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க சனி பகவான். சனி பகவானின் அமைப்பு காரணமாக லாபம் உயரும். இந்த தருணத்தில் மற்ற துறைகளில் இருப்பவர்களை காட்டிலும் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறந்த வளர்ச்சியும் திடீர் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக ஏற்படுகிறது என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மாதத்தின் முற்பகுதியில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு 6இல் சஞ்சரிக்க போகிறாருங்க. சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். பொதுவாக சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படி ஒரு இடமான 6ஆம் இடத்திற்குள் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனியின் பார்வையில் சூரியன் பகை கிரகமாக இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் இரண்டு கிரகநிலைகளும் மிக வலுவாக 6இல் வீற்றிருப்பது அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் மாதத்தின் முற்பகுதியில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. பிற்பகுதியில் அவர் 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் நுழைகிறார். எனவேதான் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் நுணுக்கமான தெளிவான அறிவாற்றல் கிடைக்கப் போகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொண்டு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்ற சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய 4இல் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அர்த்தாஷ்டகஸ்தானத்தை விட்டு 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பிப்ரவரி 4 முதல் உச்சம் பெறுகிறார். மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. வருமானம் உயரும். தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்ட பணிகள் சிறப்பாக நடைபெறும். விளைச்சலும் வருமானமும் அமோகமாக கிடைப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் மனமகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மாதத்தின் முற்பகுதியில் சுபத்துப பாதையில் சுகஸ்தானத்திலும் பிற்பகுதியில் ஜீவன ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5ற்கு மாறுகிறாருங்க. நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலட்சியம் இல்லாமல் கவனமாக செயல்பட வேண்டும். ஏனென்றால் குரு அஷ்டமத்தில் இருக்கிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.